நாட்கள் உருண்டோடின. தன்னோட அன்பு மகளான தாட்சாயினியோட பிரிவை எண்ணி தட்சன் மிகவும் கவலையுற்றாரு. தன்னோட செல்ல மகள் விளையாடிய இடங்களெல்லாம் பார்த்து வேதனையுற்றாரு தட்சன். தாட்சாயினி தேவி தன்னோட தந்தையோட விருப்பம் இல்லாமல் நடந்த திருமணத்தை நினச்சி வேதனையுற்றா. என்னதான் தனக்கு விருப்பமானவரை தேர்வு செஞ்சுக்கிட்டாலும் தன்னுடைய தாய் தந்தையோட விருப்பம் இல்லாமல் நடந்த திருமணத்தை நினச்சி ரொம்பவும் கவலையுற்றாள். தாட்சாயினியோட மன வருத்தத்தை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் தாட்சாயினியோட மன வருத்தத்தை போக்குற வண்ணமாக எப்பொழுதும் கைலாய மலையில் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிகளும் நடந்துக்கிட்டே இருந்தது. சிவபெருமானோட இந்த செயலால் தான் மனசில் இருக்கிற கவலையை முழுசாக மறக்க முடியலனாலும் தான் விருப்பப்பட்டு மனம் முடித்த கணவரோட முன்னிலையில் மகிழ்ச்சியாக இருக்கிறதா காமிச்சுக்கிட்டா தாட்சாயினி தேவி. புன்னகையோட காட்சியளித்த தேவியை பார்த்த எம்பெருமானான சிவபெருமான், தேவி, இனி நாம் சம்மந்தப்பட்ட எந்த முடிவாக இருந்தாலும் சரியோ தவறோ அதை நீயே முடிவு செய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சிவனோட அன்பு மிகுதியால் சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்ட தாட்சாயினி தேவிக்கு அதிர்ச்சி தான் ஏற்பட்டுச்சு. இது சரியான முடிவல்ல அப்படின்னு சொன்னா. என்னால் சரியாக முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை வரும்போது ஏதாவது பிழை ஏற்பட்டுவிடும் அப்படின்னு சொன்னா தாட்சாயினி. இதை கேட்ட சிவபெருமான், என்னில் பாதி நீ, உன்னோட முடிவுகள் எப்போவுமே சரியாக தான் இருக்கும். அப்படி ஏதாவது பெரிய விளைவுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நான் சரி செஞ்சுக்கிறேன்னு சொன்னார். ஆனால் எதிர்வரும் காலங்களில் எனக்கான முடிவுகளை நீ தான் எடுக்கணும் அப்படின்னு திடமாக சொல்லிட்டாரு சிவபெருமான். சிவனோட இந்த வார்த்தைகளை மீறி எதுவும் பேச முடியாமல்